மீனாவால பொசசிவா இருக்கிற ரோகிணி ஆழமாகிற அருண் சீதாவினுடைய நட்பு அடுத்ததா என்ன, இந்த மாதிரி சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சிறகடிக்க ஆசை நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா பரசு தன்னுடைய மகளினுடைய திருமணத்துக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக அண்ணாமலையினுடைய வீட்டுக்கு வராரு. முத்து, மீனா, ரவி எல்லாருமே மகிழ்ச்சியோட அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க விஜயாவும் மனோஜும் அவமானப்படுத்தும்படி பேசுறாங்க. கல்யாண வேலைகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்ல, ஓசிலேயே எல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி பரசுவை அவமானப்படுத்துறபடி பேசுறாங்க. அண்ணாமலை தன்னுடைய நண்பரை விட்டு கொடுக்காம பேசுறாரு. விஜயாவினுடைய குணத்தை நல்லா தெரிஞ்ச பரசுமே பார்த்தீங்கன்னா இதை பெருசா எடுத்துக்காம பொறுத்துக்கிறாரு. ரவி அண்ட் ஸ்ருதி ஒரே ஹோட்டல்ல வேலை பார்க்கறது ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துது. ஸ்ருதியை ரவி வேணும்னே வேலை வாங்குறாரு. ஸ்ருதி கடுப்பாகி ரவி கிட்ட வாக்குவாதப்படுறாங்க. அவங்க கிட்ட வாக்குவாதமும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரசிக்கும்படியாக தான் இருக்குது. எந்தவித டாக்ஸிக் வார்த்தைகளும் எண்ணங்களும் இல்லாமல் இந்த தம்பதிகளினுடைய வாக்குவாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டாகவும் இருக்குது. அடுத்ததா வித்யா மீனாவை சந்திச்சு தன்னுடைய காதலை வளர்க்கறதுக்காக ஐடியா கேட்குறாங்க. முருகனோட மொபைலில் பெண்களினுடைய கான்டாக்ட் எதுவுமே இல்லை, அவர் ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனாவோட வீட்டுக்கே முருகன் போயிட்டு பெண் கேட்ட விஷயம் எல்லாமே தெரிஞ்சா வித்யா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் ஆவலை தூண்டுது. மீனா கிட்ட வித்யா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறத மறைஞ்சிருந்து பார்க்குற ரோகிணி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கடுப்பாகிறாங்க. மீனா கிளம்புனதும் வித்யா கிட்ட போயிட்டு மீனா கிட்ட அப்படி என்ன பேச்சு அப்படிங்கிற மாதிரி கடிஞ்சுக்கிறாங்க. ரோகிணி நெருங்கிய தோழியா இருந்தாலும் தன்னுடைய காதல் விவகாரத்தை அவங்க கிட்ட சொல்லாம வித்யா தவிர்க்கிறது ஏன் அப்படிங்கிறதுமே இந்த இடத்துல கேள்விக்குறியா இருக்குது. ரோகிணி மீனா கிட்ட நெருங்கி பழக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வித்யாவை எச்சரிக்கிறாங்க. நான் தான் உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி குழந்தை போலையும் கோவப்படுறாங்க ரோகிணி. முத்து டிராஃபிக் போலீஸ் அருணை வீடியோ எடுத்து இணையத்தில் வெளியிட அந்த வீடியோ வைரல் ஆகுது. ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரான அருண் ஹெல்மெட் அணியாம ஃபோன் பேசிக்கிட்டே பைக்கில் வந்த விஷயம் மேலதிகாரிகளுக்கு தெரிஞ்சு அவரை மூணு நாட்கள் சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. முத்து மேலே செம்ம கடுப்புல இருக்கிற அருண் கோவமா வீட்டுக்கு கிளம்புறாரு. அருணோட வீட்டுக்கு சீதா வராங்க. சீதா அருணோட அம்மா கிட்ட நலம் விசாரிக்கிறாங்க. அருண் சீக்கிரமே வேலையிலிருந்து வந்ததை தெரிஞ்ச சீதா அவரை கூப்பிட்டு பேசுறாங்க. சீதா கிட்ட அருண் தான் சஸ்பெண்ட் ஆன விஷயத்தை வந்துட்டு சொல்றாரு. அதோட நேற்று எபிசோடு வந்துட்டு முடியுது. நாளுக்கு நாள் சீதா அருணோட நட்பு ஆழமாகுது. அருண் நேர்மையான அதிகாரி அப்படிங்கிறது போல காட்டப்படுது. ஆனா வேணும்னே அவரை சிக்க வச்சிருக்கிற முத்துவால அவர் எப்படி மாறுவாரு? சீதாவுடனான நட்பு காதலாகுமா? ரோஹிணியை பற்றின உண்மைகளை கண்டறியறதுக்கு முத்துவுக்கு உதவுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.